பாஜக மாநில பட்டியலின தலைவர் தடா பெரியசாமி அதிமுகவில் இணைந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. பாரதிய ஜனதா கட்சியின் பட்டியலணி மாநில தலைவராக இருந்த தடா பெரியசாமி இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்திருக்கிறார். தொடர்ந்து சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் பட்டியல பட்டியலணி மாநில தலைவராக இருந்த தடா பெரியசாமி தற்பொழுது அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே பட்டியலின மக்கள் மீதான கொடுமைகளுக்கு எதிராக செயல்பட்டதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நக்சல் பாரி அமைப்பில் சேர்ந்தவர். அதுக்கு தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொல் திருமாவளவனுடன் இணைந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளையும் தொடங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்ட சட்டசபை தேர்தலில் கூட்டணி கட்சியான திமுக சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். கருத்து வேறுபாட்டால் அக்கட்சியிலிருந்து நீங்கி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து அதே ஆண்டு சிதம்பரம் மக்களவை தொகுதியிலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் வரகூர் தொகுதியிலும் போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில் இடம்பெற்றிருந்தவர் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கேட்டதாகவும் வாய்ப்பு மறுக்கப்பட்டதால் அதிமுகவில் இணைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது சிதம்பரம் தொகுதியில் பாஜக சார்பில் கார்த்தியாயினி போட்டியிட இருக்கக்கூடிய நிலையில் பாஜக கூட்டணியில் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தடா பெரியசாமி வாய்ப்பு கேட்டதாகவும் அது மறுக்கப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய நிலையில் தற்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து பாஜகவில் பாஜகவில் ஏற்கனவே அங்கம் வகித்திருந்தவர்கள் பாஜகவில் இருந்து விலகி அதிமுகவில் இணைந்து வருவது வழக்கமாகி இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பாஜகவில் முக்கிய இடத்தில், அதாவது மாநில பட்டியலின தலைவராக இருந்திருக்கக்கூடிய தடா பெரியசாமி இன்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் பசுமை வழிச்சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். பாஜகவிலிருந்து சமீபத்தில் கூட காயத்ரி ரகுராம் உள்ளிட்டவர் இணைந்திருந்த நிலையில் இன்றைய தினம் தடா பெரியசாமி இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. சூர்யா.
பாஜக மாநில பட்டியலின தலைவர் தடா பெரியசாமி எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.